Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. சிறியவர் முதல் பெரியவர், மிகவும் வயதானவர்களுக்கும் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி அதை சரி செய்வது. அந்த வகையில் இப்போ வயதானவர்களுக்கு பார்த்திங்கன்னா ulcer நிறைய பேருக்கு வரும், வயிற்று புண்கள். காரணம் பல வகையான காரணங்கள் இருக்கலாம். ஒரு கூட்டு குடும்பத்தில் அவர் 70 வயது தாண்டியவருக்கு அதிக காரம் எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த கூட்டு குடும்பத்தில் அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் சமைக்க முடியாதுன்னு ஒரே சமையல் வைப்பாங்க. அதை சாப்பிடும் பொழுது காரம் சற்று அதிகமாக இருக்கும், அது கூட அவர்களுக்கு ஒவ்வாமை இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்பொழுதும் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அதே மாதிரி வயிறு உப்பிசம், அந்த 60 70 தாண்டியவர்களுக்கு பார்த்திங்கன்னா பசியின்மை, குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க, பசியே இருக்காது. காரணம் அவங்க உடம்புல தசவாய்க்களும் நன்றாக இயங்கலை, மனசில் ஏதோ ஒரு கவலைகள் இருக்கின்றது. அந்த கவலையின் காரணமாக ஜீரண மண்டலம் பாதிப்பு ஏற்படுகின்றது. அப்போ ulcer வரக்கூடாது, வயிறு உப்பிசம் இருக்கக்கூடாது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி 70 80 தாண்டியவர்களுக்கு அடிக்கடி இப்படி இருக்குது. இது வராமல் இருப்பதற்கு உரிய பயிற்சிகளை தான் பார்க்க வரோம். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு 70 தாண்டியவர்கள் அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு எளிமையான ஒரு மோர் சாதம் எடுத்துக்கோங்க. நம்ம உடலுக்கு சின்ன உணவு கொஞ்சம் கிடைத்தாலே போதும். அந்த ருசிக்காக நம்ம 70 வயது வரை நன்றாக சாப்பிட்டாச்சு. இனிமேல் நாம் அந்த உணவில் சற்று அந்த புளிப்பு தன்மை, காரத்தை குறைச்சி கொண்டு இந்த பயிற்சியும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 120 வயது வரை ulcer இல்லாமல் வாழலாம், வயிறு உப்பிசம் இல்லாமல் வாழலாம், பசி நன்றாக இருக்கும். சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. இரவு ஒரு பழம் எடுத்துக்கோங்க, வாழைப்பழம், ஆப்பிள் பழம், என்ன பழம் கிடைக்குதோ ஒரு பழத்தை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா அந்த 70 தாண்டும் பொழுது உங்களுக்கு ஜீரண மண்டலம் நிறையா, அதுக்கு நம்ம டம்ப் பண்ண வேண்டாம். மூச்சில் நல்ல கவனம் செலுத்துங்க. 70 தாண்டியவர்களுக்கு பிராண ஆற்றல் தான் நன்றாக இருக்கணும். அதான் முதல் உணவு. இப்போ நம்ம இந்த முதிரைகளில் எப்படி பிராண சக்தியை சேமிக்க போகிறோம் அதை தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அபான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு நாற்காலியில் அமர்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ அப்படியே இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வயிற்று உள் பகுதி, சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த வயிற்று உள் பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிக வயிறு உப்பிசம், பசியின்மை உள்ளவங்க, ulcer போன்ற பிரச்சனை உள்ளவங்க 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோடய மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலத்துக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. 2 நாசு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இப்போ உங்கள் மனசு அப்படி வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். நல்ல பிராணசக்தி சிறுகுடல் பெருங்குடல் வயிற்று உள்பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். மணிபூரக மையம் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஜீரண மண்டலம் முழுக்க, சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதே மாதிரி நுரையீரலிலும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க, என்னோடய மேயத்தில் கட்டை விரல். 2 நாசுலியை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலத்துக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் பெருவிரல் நல்லா ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். குடல் இயக்கம் சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நாம் உண்ட உணவில் இருக்கக்கூடிய அசத்து தனியாக வெளியேறுகின்றது, சத்து உடலோடு சேருகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுகளையும் மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் வெட்ட வழி, அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி நமக்குள்ளே இறங்குவதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை, நடுவரல், மோதிரவிரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. 2 நாஸ் வெளியே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பிரித்திவி முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், மோதிர விரல், பெருவிரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு தூக்கம் ஒரு 10 மணிலேருந்து காலை 4 மணி வரைக்கும், வயதானவர்களுக்கு 4 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அதையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வயிறு உப்பிசம் நிச்சயமாக நீக்கப்படும். நல்ல பசி எடுக்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். நாம் சாப்பிட்ட உணவில் இருக்கக்கூடிய சத்து உடலோடு சேர்ந்துடும், அசத்து வெளியேறிவிடும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.